ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் ராஜா. Welcome to DR kitchens. நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா சக்கரை பொங்கல். என்னடா இவன் சக்கரை பொங்கல்னு சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? சக்கரை பொங்கல் இது வந்து எப்பவுமே நார்மலாக வேறு சக்கரை பொங்கல். இது வந்துட்டு தேங்காய் போட்டு பண்ணுற சக்கரை பொங்கல். பாருங்கள் எப்படி பண்ணுறது. நம்ம வீடியோக்குள்ளே வரதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடன் நம்ம வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதில் 2 கப்பு தண்ணி, மொத்தம் நம்ம 3 கப்பு தேவை. நம்ம வந்துட்டு 2 கப்பு தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் தண்ணி ஏற்கனவே வெல்லம் கரைச்சி வச்சுருக்கேன், கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அது 1 கப்பு வந்துடும். அதனால் 2 கப்பு ஊற்றிக்கிறேன். இது தண்ணி கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம ஊற வச்ச சிறுபருப்பும் அரிசியும் போட்டுருவோம். சரிங்களா? தேங்காய் அதுக்கு வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் தேங்காவில் ஒரு அரை முடி எடுத்து திருகி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போது நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம ஊற வச்சுருக்க பருப்பையும் அரிசியும் போடுறோம். ஓகே, இப்போ நம்ம மூடி போட்டு மூடிடலாம். சரிங்களா? நல்லா வெந்துருச்சு பாருங்கள். 2 விசில் தான் விட்டுருக்கேன். இப்போ நம்ம வெல்லம் தண்ணி அதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நல்லா கிளறி விடுவோம். நெய் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போது நமக்கு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? அதனால் கீழே வச்சுருக்கேன். அது தாளிப்புக்கு நமக்கு நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய். நெய் நல்லா சூடானோன்னா நமக்கு முந்திரி தேவையான அளவுக்கு முந்திரி எடுத்துங்க. சரிங்களா? இதில் லோ ஃப்ளேமில் வச்சிங்க. இதுக்கு வந்து நம்ம துருகுண தேங்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம ஒரு கரண்டி வச்சு நம்ம நல்லா கிண்டணும். சரிங்களா? இந்த பக்கம் அந்த பக்கம் வச்சு கிண்டிக்கலாம். இது நல்லா கிண்டிக்கங்க. லோ ஃப்ளேமில் வச்சு அழகாக அப்படி கிண்டிக்கிட்டு நமக்கு இன்னும் கொஞ்சம் நெய் பத்தலை, அதனால் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம் நெய்யை. சரிங்களா? நெய் சேர்த்துட்டு அப்படியே கிண்டிக்கலாம். ஓகேவா? நல்லா லைட்டாக ரொம்ப வதக்காமல் ஒரு மீடியமாக அப்படியே கிளறி விட்டு நெய் போட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க பொங்கல் அதில் நம்ம அதை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுவோம். சரிங்களா? அழகாக அடி பிடிக்காமல் அப்படி மிக்ஸ் பண்ணி கிண்டி அப்படி கிண்டி விடுங்க. சூப்பராக இருக்கும் பாருங்கள். இதில் நம்ம மிளகாப்பா அப்படி நெய் ஊற்றிக்கலாம். சரிங்களா? சும்மா நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். ஓகேவா? இப்போ பொங்கல் ரெடி.
இப்போ பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொங்கலை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டெலிஷியஸாக சூப்பராக இருக்கும். கமெண்ட்டில் நல்லா இருக்கா நல்லா இருக்குன்னு எங்களுக்கு ஒரு ஒரு இது பதிவு போடுங்க. அப்போ எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். Thank you.